கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் தேவன் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டில் அந்த வசனத்தின் மூலம், தீர்க்கதரிசி மூலம் உங்களுக்கும் எனக்காக இன்றைக்கு சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இதற்கு முன்பதாக நீங்கள் பல காரியங்களை செய்ய செய்வது செய்து செய்ய தொடங்கி செய்தது நின்று பல நபர்களால ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக முடியாம பாதியிலே நிற்கிறீர்களா? நீங்க எதிர்பார்த்து படிப்பதற்கோ வேலைக்கோ எதற்கோ ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்து, இல்ல ஒரு பிசினஸை துவங்குவதற்கு பணத்தை கொடுத்து அந்த இடத்துல போய் சேர முடியாது, அதை சக்சஸா முடிக்க முடியாம பாதியிலே நிக்கிறீங்களா? சரியான நபர் இல்லாதனால கரெக்டான பாதையில் நீங்க போக முடியாம தனியே நிக்கிறீங்க. ஏன்னா நீங்க மனுஷனை நம்பினீங்க, அதனால நீங்க விழுந்துட்டீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் தாசன் இஸ்ரவேலே, இஸ்ரவேல் நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. மனுஷங்க உங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு உங்க வேலை உழைப்பெல்லாம் வாங்கிட்டு உங்களை மறந்து போயிருக்கலாம், உங்களை சேர்க்க வேண்டிய கரை சேர்க்க வேண்டியதுல சேர்க்காம விட்டுருக்கலாம். ஆனா என் தேவன் அப்படிப்பட்டவர் இல்ல. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீ என்கிட்ட ஜெபி, என்னை நோக்கி பாரு, என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லி அந்த தேவன் உங்களுக்கு முன்னே சென்று உங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துல நீங்க போன பாதையில இல்ல, உங்களை அழைச்சு கொண்டு போனவங்க பாதை அல்ல, புதிய பாதையில புதிய காரியத்தை செய்வதற்கு புதிய நபர்களை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி உங்க பாதைகள் தேவன் முன்னே செல்வார். அவருடைய பாதங்களை பின்தொடர்ந்து நீங்க முன்னே செல்வீங்க. அதுதான் கோணலானவைகளை செவ்வை. அவர் ஒருத்தர் தாங்க கோணலா இருக்கிறதுனா செவ்வைப்படுத்த முடியும், வேற யாராலையும் முடியாது. இந்த தேவன் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்று நம்மளோடு கூட இருக்கிற தேவன், நம்மளோட மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறது. நீங்க துக்கப்படும் போது அவர் துக்கப்படுகிறார், நீங்க சந்தோஷப்பட அவர் சந்தோஷப்படுகிறாரு. உங்களுடைய எல்லாவற்றிலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறாரு. அதுதான் சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, யாரோ ஒருத்தர் இன்றைக்கு நீங்க ஒரு புதிய காரியத்தை துவங்கணும். இத்தனை நாள் அவங்கள நம்பி இருந்தோம், நடக்கல, இனி நானே ஸ்டெப் எடுத்தாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த நானேங்கிற இடத்துல இங்க கர்த்தர் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, நான் உனக்கு முன்னே போய். அவரை முன்னிறுத்துங்க. அப்பா இந்த வார்த்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த வார்த்தைக்காக நன்றி ஸ்தோத்திரம். நான் போக மாட்டேன், இனி நான் ஸ்டெப் எடுக்க மாட்டேன், நான் ஜெபிக்கிறேன், நன்றி சொல்லுகிறேன், ஸ்தோத்திரம் சொல்றேன், நான் நம்புகிறவர் இன்னார் அறிந்திருக்கிறேன், எனக்குள்ள விசுவாசம் வர்த்திக்கும்படி நீங்க எனக்கு இன்னைக்கு முன்னால போறீங்க. நான் போற காரியம் சக்சஸ் ஆக போறதற்காக ஸ்தோத்திரம். நான் எடுக்கிற எல்லா காரியங்களும் நன்றாக முடிய போறதற்காக ஸ்தோத்திரம். ஊழிய பாதையிலும் என் தேவனாகிய கர்த்தர் புதிய பாதைகளை, புதிய நபர்களுக்கு புதிய காரியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. நீங்க கர்த்தருடைய கரத்தை நீங்க பிடிச்சீங்கன்னா டக்குன்னு விட்டுட்டு ஓடிடுவீங்க. அவர் உங்க கரத்தை பிடிச்சிருக்கிறாரு. அவர் பாதங்களை பின்தொடர்ந்து நீங்க போங்க, அவரோடு கூட போங்க. நிச்சயமாக கோணலானவைகள் எல்லாம் இன்றைக்கு செவ்வைப்படுத்துகிறார். கர்த்தர் தாமே உங்களை எந்த வசனத்தின் மேல ஆறுதல் படுத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.